வரலாற்று பாடத்திலே என்றொரு பத்திரியாசிரியர் எழுதிய யாழ்ப்பாண ராச்சியம் என்ற பகுதி நீக்கப்பட்டிருக்கின்றது. தமிழ் பாடங்களிலே நடைபெறுகின்ற பரீட்சைகளிலே சிங்கள சொற்கள் புகுத்தப்படுகின்ற பொழுது மிக தெளிவான முறையிலே திட்டமிட்டு நீக்கப்படுவது தமிழ் மக்கள் மத்தியிலே சந்தேகத்தையும் பயத்தையும் தமிழ் மக்கள் இன ரீதியாக அழித்தொழிக்கப்பட்ட நினைவு தினம் அங்கு அனுஷ்டிக்கப்பட்டது. அந்த இடத்திலே உங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருக்கவில்லை, அந்த அமைச்சர்களும் வந்திருக்கவில்லை. வாக்குகள் தேவைப்படுகின்ற பொழுது நீங்கள் படையெடுத்து வருகின்றீர்கள். தமிழ் மக்களுக்கான துன்ப நிகழ்வுகளிலே நீங்கள் ஏன் பங்கேற்க மறுக்கின்றீர்கள்? தாக்கப்பட்ட தமிழினத்தையே மீண்டும் நீங்கள் இவ்வாறான ஒரு நிலைமைக்கு இட்டுச் செல்வது தமிழ் மக்கள் மீதான ஒரு கெடுபிடி தொடர்ந்தும் கொண்டு செல்லப்பட போகின்றதா என்ற உண்மையிலே நாம் மிகுந்த நம்பிக்கையோடு எதிர்பார்த்திருந்தோம் பல விடயங்களை இந்த புதிய அரசு தமிழ் மக்களுக்காக கட்டியெழுப்பும் என்று. ஆனால் அந்த நம்பிக்கை முற்றுமுழுதாக கட்டியெழுப்புவதற்கான சந்தர்ப்பங்கள் உருவாக்கப்பட்டிருக்கவில்லை என்பதை நான் உண்மையிலே மன வேதனையுடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். முதலாவதாக தமிழ் மக்கள் சார்ந்த இந்த காணி விடயத்திலே இந்த அரசு ஒரு பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. கடந்த கால அரசின் செயற்பாடுகளை குற்றம் சொல்லுகின்ற இந்த அரசு கடந்த கால அரசின் அமைச்சரவை அங்கீகாரத்துடன் நிறைவேற்றப்பட்ட இந்த வன இலாகா அமைச்சரவை தீர்மானங்களை நிறைவேற்றுவதிலே பாரிய முனைப்பு காட்டுவதை நாம் மட்டக்களப்பு மாவட்டத்திலே காணக்கூடியதாக இருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்திலே வாகரை பிரதேசத்திலே ஆறாம் ஏழாம் கட்டை மற்றும் கட்டுமுறிப்பு பகுதிகளிலும், கிரான் பிரதேசத்திலே அக்குரான முறுத்தான பகுதிகளிலும், ஏறாவூர்பற்று பிரதேசத்திலே புல்லுமலை பகுதிகளிலுமே இந்த காணிகளை பெற்றுக்கொள்வதில் அந்த வன இலாகா திணைக்களம் காட்டுகின்ற முயற்சி பார்க்கின்ற பொழுது தமிழ் மக்களுக்கான ஒரு இருப்பிடத்தை இல்லாதொழிக்கின்ற செயற்பாடுகளை காணக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் வாழ்ந்த நிலங்கள், அவர்கள் பயிர் செய்த நிலங்கள், அவர்கள் விளையாடிய மைதானங்கள், அவர்கள் அமைத்த கோயில்கள் இவற்றை அந்த வன இலாகா திணைக்களம் பெற்றுக்கொள்வதை பார்க்கின்ற பொழுது இதை அரசாங்கம் செய்ய நினைக்கின்றதா அல்லது அரசு அதிகாரிகள் இதை முன்னின்று நடத்துகின்றார்களா என்ற சந்தேகம் ஏற்படுகின்றது. கடந்த மூன்றாம் மாத பகுதியிலே வன இலாகா திணைக்களத்தினால் குடிமக்கள் தாக்கப்பட்ட பொழுது அதை நாம் இந்த பாராளுமன்றத்திலும் அமைச்சரவை கூட்டத்திலும் எழுப்பிய போது அதற்குரிய தீர்வு கொடுக்கப்படும் என்று கூறிய போதும் தொடர்ச்சியாக இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. காணி விடயத்திலே தமிழ் மக்களுக்கு மிகுந்த சந்தேகங்களை ஏற்படுகின்ற நிகழ்வுகள் படிப்படியாக நிகழ்ந்து வருகின்றன. முன்னே ஆட்சி காலத்தின் செயற்திட்டங்களை விமர்சிக்கின்ற இந்த அரசு ஏன் முன்னே காலத்திலே நிறைவேற்றப்பட்ட அந்த அமைச்சரை தீர்மானத்தை நிறைவேற்றுவதில் மிகுந்த அக்கறை காண்பிக்கின்றது என்பதை மாவட்டத்தில் உள்ள தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்களும் அறிந்திருப்பார்கள். தற்போது உண்மையாகவே எங்களுடைய மாவட்ட தவிசாளர் அவர்கள் ஒரு அறிவிக்கை விடுத்திருக்கின்றார். இந்த வன இலாகா திணைக்களத்தின் செயற்பாடுகளை நிறுத்துமாறு அபிவிருத்தி குழு தவிசாளர் கூறிய போதும், ஆனால் வன இலாகா திணைக்களம் அந்த செயற்பாடுகளை நிறுத்துவதாக இல்லை. அவர்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்கின்றார்கள். மக்களிடத்திலே கடந்த காலத்தில் ஏற்பட்ட யுத்த நிலைமையின் போது பல பத்திரங்கள் இழக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை அவர்கள் தங்களுடைய நிலங்கள் என்று உறுதிப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் இல்லாதிருக்கின்ற பொழுதும் அவற்றை அந்த மக்களுக்கு பெற்றுக்கொள்வதிலே பாரிய பிரச்சனை இருக்கின்றது. அதற்கு அப்பால் இந்த காணி விடயத்திலே தற்போது வடக்கிலே கொண்டு வரப்படுகின்ற இந்த சட்டம் கூட தமிழ் மக்களுக்கு காணிகளை பெற்றுக் கொடுப்பதற்கா அல்லது தமிழ் பிரதேசங்களில் இருக்கின்ற காணிகளை பறிப்பதற்கா என்ற வினாப்பாடு மிக தெளிவாக எழுகின்றது. காணிகளை மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கான நிகழ்வுகள் என்றால் அவற்றை அவர்களுக்கு உரிய முறையிலே பெற்றுக் கொடுக்க வேண்டும் ஒழிய காணிகள் உரிமை கோராத காணிகளை பறித்தெடுப்பதற்கான நிகழ்வுகள் நடந்தேறிவிடக்கூடாது என்பதிலே நாம் மிக தெளிவாக இருக்கின்றோம். இந்த விடயங்களிலே, நிலம் சம்பந்தமான இந்த விடயங்களிலே இன்றைய அரசும் மிக மெத்தனமான போக்கை அல்லது தமிழ் மக்களுக்கு அநீதி செய்கின்ற போக்கையே கடைபிடிக்கின்றதா என்ற மிக பெரும் சந்தேகம் எழுந்திருக்கின்றது. அதற்கு அப்பால் தமிழ் மொழி மூலமான இந்த புத்த பாட புத்தகங்களிலே வரலாறுகளிலே தமிழ் கலாச்சாரம் இல்லாதொழிக்கப்பட்டிருக்கின்றது. வரலாற்று பாடத்திலே இன்றொரு பத்திரியாசிரியர் எழுதிய யாழ்ப்பாண ராச்சியம் என்ற பகுதி நீக்கப்பட்டிருக்கின்றது. மிக தொன்மையும் பெருமையும் கொண்ட யாழ்ப்பாண ராச்சியம் மற்றும் குளக்கோட்டை நாண்ட திருகோணமலை ராச்சியம் சம்பந்தமான விடயங்கள் மிக தெளிவான முறையிலே திட்டமிட்டு நீக்கப்படுவது தமிழ் மக்கள் மத்தியிலே சந்தேகத்தையும் பயத்தையும் கிலேசத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. ஆகவே சமத்துவத்தை நல்லாட்சி தன்மையை பேசுகின்ற அரசு அதான் அதை நீக்குவதற்கான எந்த நடவடிக்கையை முன்னெடுக்க வேண்டிய மிக தெளிவாக முன்னெடுக்க வேண்டிய பொறுப்பு, நல்லெண்ணத்தை வெளிப்படுத்த வேண்டிய பொறுப்பு, அதற்கான முயற்சிக்கான ஆரம்பங்கள் இந்த அரசிலே தோற்றுவிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எமது எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. தற்போது கூட பல்கலைக்கழகங்களிலே வழங்கப்படுகின்ற சுற்று நிருபங்கள் தமிழ் மொழியிலே முற்றுமுழுதாக வழங்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அற்ற நிலை காணப்படுகின்றது. தமிழ் பாட பாடங்களிலே நடைபெறுகின்ற பரீட்சைகளிலே சிங்கள சொற்கள் புகுத்தப்படுகின்ற பொழுது அந்த பரீட்சார்த்திகளுக்கு அது ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை உருவாக்குகின்ற சந்தர்ப்பம் மிக அதிகளவாக தென்படுகின்றது. இது சம்பந்தமாக நாம் உயர்கல்வி அமைச்சின் ஊடாகவும் எமது முறைப்பாட்டினை தெரிவித்திருந்தோம். அதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டதா என்ற விடயங்கள் இங்கு முன்வைக்கப்பட்டிருக்கவில்லை. ஆகவே தமிழ் மக்களுக்கு ஒரு நியாயமான நீதியான இந்த விடயங்களிலே தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டிய சமத்துவத்தை பேசுகின்ற தேசிய மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கின்றது, இந்த அரசாங்கத்துக்கும் பொறுப்பு இருக்கின்றது. ஆகவே அதற்கு அப்பால் நாம் இந்த கிழக்கு பல்கலைக்கழகத்திலே பேரவை உறுப்பினர் தொடர்பா தொடர்பாகவும் பலமுறை இங்கு முறைப்பட்டிருந்தோம். நாம் உயர்கல்வி அமைச்சு பிரதமருக்கும் கூட இந்த விடயங்களை சமர்ப்பித்திருந்தோம். ஆனால் அது சம்பந்தமாக எந்த விதமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை. இதொரு பல்கலைக்கழகத்திலே நாடளாவிய ரீதியிலே பேரவை உறுப்பினர்கள் நியமிக்கப்படுவதாக கூறப்பட்ட போதும் தென்னிலங்கையில் இருக்கின்ற பல்கலைக்கழகங்களிலே தமிழ் மொழி சார்ந்த அறிவு அறிவுஜீவிகள் நியமிக்கப்படுவதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கவில்லை. ஆகவே இவ்வாறான நடவடிக்கைகள் எதிர்காலத்திலே உங்கள் அரசுக்கும் உங்கள் கட்சிக்கும் தமிழ் மக்கள் மீதான பாரிய அவநம்பியை தோற்றுவிக்கும் என்பதில் ஐயமில்லை. ஆகவே இவ்வாறான செயற்பாடுகளை நீக்குவதற்காக நீங்கள் என்ன விதமான நடவடிக்கைகள் எடுக்கின்றீர்கள் என்பதை மிக தெளிவாக சொல்ல வேண்டும். நாளை நடைபெறுகின்ற
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමනි.
அதற்கு அப்பால் இந்த கடந்த தேர்தலிலே மிக உண்மையான ஒரு பதிவினை நான் குறிப்பிட வேண்டும். இந்த தேர்தல் காலங்களிலே வடகிழக்கிலே ஜனாதிபதியிலிருந்து அமைச்சர்கள் எல்லாரும் படையெடுத்திருந்தார்கள். ஆனால் தமிழ் மக்களுக்கு துன்பம் ஏற்படுகின்ற பொழுது அங்கு அமைச்சர்களை காண முடியாதிருக்கின்றது. கடந்த மே பதினெட்டிலே முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் தமிழ் மக்கள் இன ரீதியாக அழித்தொழிக்கப்பட்ட நினைவு தினம் அங்கு அனுஷ்டிக்கப்பட்டது. அந்த இடத்திலே உங்களுடைய அந்த மாவட்டத்துக்குரிய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருக்கவில்லை, அந்த அமைச்சர்களும் வந்திருக்கவில்லை. சற்றே யோசித்து பாருங்கள். வாக்குகள் தேவைப்படுகின்ற பொழுது நீங்கள் படையெடுத்து வருகின்றீர்கள். தமிழ் மக்களுக்கான துன்ப நிகழ்வுகளிலே நீங்கள் ஏன் பங்கேற்க மறுக்கின்றீர்கள்? உங்களுக்கு தமிழ் மக்கள் வாக்குகள் மட்டுமா தேவைப்படுகின்றது என்ற சந்தேகத்தையும் தமிழ் மக்கள் சார்பாக நான் முன்வைக்க விரும்புகின்றேன். ஆகவே கடந்த அந்த மே பதினெட்டிலே பல்வேறு வகையான அசௌகரியங்கள் நிகழ்ந்திருந்தன. அதற்கு அப்பால் அந்த நிகழ்வு இன அழிப்பு நாளாகவே நாம் பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. கொத்து கொத்தாக தமிழ் மக்கள் கொன்றளிக்கப்பட்ட அந்த நிகழ்வை நாம் இன அழிப்பாக பார்க்க வேண்டிய தேவை மிக முக்கியமாக இருக்கின்றது. அதை பற்றி பேசுவதற்கு அல்ல அது பற்றியாக உரைக்கின்ற பொழுது அதற்கு சட்ட நடவடிக்கை எடுப்பதாக அமைச்சர் கூறுவது தமிழ் மக்கள் மீதான ஒவ்வொரு அந்த ஒரு நம்பிக்கையை சிதைப்பதாக இருக்கின்றது. தாக்கப்பட்டவனை தண்டிப்பதா, தண்டித்தவனை தண்டிப்பவனை விசாரிப்பதா என்றதற்கு அப்பால் தாக்கப்பட்ட தமிழினத்தையே மீண்டும் நீங்கள் இவ்வாறான ஒரு நிலைமைக்கு இட்டுச் செல்வது தமிழ் மக்கள் மீதான ஒரு கெடுபிடி தொடர்ந்தும் கொண்டு செல்லப்பட போகின்றதா என்ற நிலைப்பாடு இருக்கின்றது. தமிழ் மக்களின் கலாச்சாரம், தமிழ் மக்களின் மொழி, தமிழ் மக்களின் நிலம் ஒன்றுபட்ட இந்த இலங்கைக்குள்ளே வந்து பாதுகாக்கப்படாவிட்டால் தமிழ் தேசிய இனம் எவ்வாறு உங்கள் மீது நம்பிக்கை வைத்து தொடர்ந்து செல்வது என்பது ஒரு கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. ஆகவே அன்பான சகோதரர்களே, நீங்கள் இந்த விடயத்திலே உங்கள் கொள்கை அளவை மாற்றிக்கொள்ள வேண்டும். தனியே வாக்கு அரசியலுக்காக மட்டுமல்லாது இந்த இலங்கையிலே வாழ்கின்ற தமிழ் மக்கள் சமனான உரிமைகளுடன் வாழ்வதற்கான உகந்த சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
நன்றி.